வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கிறீங்களா? நான் தான் உங்கள் ரமேஷ். இந்த சேனல் ஆரம்பித்து பல வருடங்கள் ஆச்சு. நான் எந்த வீடியோ பதிவும் போட இல்லை. இன்றைக்கு திடீர்னு தோணுச்சுது, கண்டினியூவாக பதிவுகளை போடுவோம், யூடியூப் சேனல் செய்வோம்னு தோணுச்சுது. என்னுடைய வாழ்க்கையையும் என்னுடைய கிராமங்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு தோணுச்சுது. நான் வந்து ஏறத்தாழ 30 வருடங்களுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்துருக்கிறேன். பின்னுக்கு தெரியுதில்ல, அதான் என்னுடைய கிராமம். இன்றைக்கு முதல் தடவையாக முதல் வீடியோன்றபடியால் என்னுடைய கிராமத்தை முதல் காட்டுறேன். அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் என்னோட தொடர்ந்து என்னை பற்றிய வாழ்க்கையில் நான் வாழ்ந்த வாழ்க்கை முறைகள், இந்த நாட்டை பற்றிய தகவல் எல்லாத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். முடிஞ்சால் எனக்கு நீங்கள் பேர் ஆதரவை தந்து என்ன உங்களோட துணை ஏற்றுக்கொள்ளணும். முடிஞ்சால் அதை வீடியோக்குள்ளே தொடர்ந்து பாருங்கள், பகிருங்க, என்ன ஆதரவு தாங்க நண்பர்களே. அப்படி வெயிட் பண்ணுங்கள், என்னுடைய கிராமத்தை காட்டுறேன். இது முதல் வீடியோ தானே, நான் மைக் ஒன்றும் போட்டு கதைக்கல, நான் அப்படியே டிரெக்டாக எடுக்கிறேன் ஃபோனில். ஸோ சவுண்ட் சிஸ்டம் அப்படி எனக்கு தெரியல. அடுத்தது பதிவில் நான் நீட்டான வீடியோ கேமரா மைக்கெல்லாம் வாங்கி வடிவாக கதைக்கிறேன். முதல் தர வேண்டியபடியால் என்னை கொஞ்சம் மேனேஜ் கொள்ளும் எல்லாரும். ஓகேயா? ஓகே, நம்மளை வெயிட் பண்ணுங்கள், வீடியோ எனக்கு கிராமத்தை காட்டுறேன்னா. நண்பர்களே, இதை தொடர்ந்து பாருங்கள். இதான் என்னுடைய கிராமம். இந்த கிராமம் உண்மையிலே ஒரு இயற்கையான ஒரு அழகு கொண்ட ஒரு கிராமம் உண்டு. இதில் மெயினாக வந்து பிரதானமான தொழில் வந்து விவசாயம், அடுத்தது பண்ணை வளங்கள், ஆடு மாடு கோழி வளர்ப்பு, குதிரை வளர்ப்பு, அப்படிப்பட்ட மெயின் வந்து அதுதான். ஆனால் இங்கே உங்களுக்கு தெரியும், இங்கே 4 மாதம்தான் சம்மர். இந்த 4 மாதத்துல அத்தனை பயிர்களையும் பயிரிட்டு அதில் பதப்படுத்தி மிச்சம் 8 மாதம் நாங்கள் வாழுவோம். இப்போ பின்னுக்கு தெரியல, அந்த பச்சை பசேல்னு இருக்கு எல்லாமே. ஏதோ தானியங்கள் போட்டிருக்குது, சோளம் போட்டிருக்குது, உருளைக்கிழங்கு போட்டிருக்குது, அப்படி பல வகையான பயிற்சிகள் நடந்திருக்குது. அதில் தான் நீங்கள் பார்க்குறீங்க. என்னோட முதல் வீடியோ தானே, என்னால் ஆரம்பத்தை இப்படி காட்டுறேன். பார்த்தீங்களா, பின்னுக்கு ஐஸ் எல்லாம் படிஞ்சது மலையில். இப்போ இங்கே சம்மர். இப்போ இன்றைக்கு ஜூன் மாதம், சாரி ஜூலை மாதம் 23ஆம் தேதி. ஆனால் மலையில் ஐஸ் படிஞ்சிருக்கு. இங்கே என்னண்டா 12 மாதம் இங்கே ஐஸ் பார்க்கலாம் நாங்கள் இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ இது வந்து சாதாரண மக்கள் வாழ இடம், அதில் வந்து ஐஸ் படிஞ்சிருக்காது. மலையில் எப்போவுமே ஐஸ் இருக்கும். அதுதான் சுவிட்சர்லாந்து ஒரு வகையான சிறப்புன்னு சொல்லலாம்.
என்னுடைய நாளாந்த பொழுதுபோக்கு வந்து தினமும் 5 கிலோமீட்டர் நடப்பேன். தினமும் எப்படிப்பட்ட காலநிலையாக இருந்தாலும் அது நான் என்ன சூழ்நிலையும் நான் அதை தவிர்க்கிறேன் இல்லை, தொடர்ந்து நடப்பேன். இப்படி நடந்துட்டு போயிருக்கும் போது தான் இந்த காட்சிகளை உங்களை காட்சிப்படுத்தணும்னு தோணுச்சுது. இது குதிரை பார்த்தீங்களா? சும்மா சொல்லலாம், குதிரை என்ன குணமடைஞ்சால் கொம்பு கொடுக்கலன்ன மாதிரி, இது கொம்பு கொடுக்க இல்லை, கொம்பு மாதிரி செயற்கையாக பூட்டி இருக்கு. நீங்கள் பார்க்கறதுக்கு ஒரு கவர்ச்சியாகவும் ஒரு நகைச்சுவையாகவும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி விவசாய பூமி தானே, கூடுதலாக மிருகங்கள்லாம் மனிதரை விட இங்கே மிருகங்கள்லாம் கூட இருக்கு அப்படி சொல்லலாம். இந்த கிராமத்தில் 10,000 மக்கள் கூட இன்னும் இல்லை. மாடுகளும் பண்டிகளும் இந்த குதிரைகளும் தான் கூட உண்மையை சொன்னான்னு. ஆனால் அழகான கிராமம். அது உங்களை முதல் வீடியோன்றபடியால் அதை உங்களை காட்சிப்படுத்தி ஒரு நல்ல ஒரு அழகை காட்டி போட்டு பிறகு பிறகு என்னுடைய வாழ்க்கையிலையும் எல்லாவற்றையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாங்க. நான் பிள்ளையா தவளை பதிஞ்சிருந்தால் மன்னிச்சு கொடுங்க. நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.